வணக்கம். தொண்டரின் குழந்தையை தூக்கி கொஞ்சி அந்த குழந்தைக்கு vijay வைத்த பெயர் என்ன தெரியுமா?
வை
வைரலாகும் குழந்தைக்கு vijay வைத்த பெயர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முக்கிய
முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது தொண்டர்கள் பிறந்த குழந்தையை அழைத்து வந்து அந்த கட்சி தலைவரின் கையில் கொடுத்து அவரிடம் குழந்தைக்கு பெயர் சூட்ட கோரிக்கை விடுப்பார்கள்.
பல்வேறு அந்த வகையில்
தான் நேற்று முன்தினமும் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள vijay அவர்கள் கோவை சென்றிருந்த போதும் ஒரு சம்பவம் நடைபெற்றது.
அதாவது
பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொள்ள இரண்டு நாட்கள் vijay அவர்கள் கோவை சென்றிருந்தார். அப்போது கோவையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் vijay அவர்கள் தங்கியிருந்தார்.
அதன்படி
இரண்டாம் நாள் மாநாட்டில் கலந்து கொள்ள நட்சத்திர விடுதியிலிருந்து vijay அவர்கள் புறப்பட்ட போது முன்பு பல்வேறு கட்சி தொண்டர்கள் கூடியிருந்து vijay அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர்.
விடுதியின் அப்போது
பிறந்த கை குழந்தையோடு காத்திருந்த கட்சி தொண்டர் ஒருவரை பார்த்த vijay அவர்கள் அருகில் வர சொன்னார்.
அவரை
அப்போது மிகுந்த உற்சாகத்தோடு vijay அவர்கள் அருகில் வந்த அந்த தொண்டர் குழந்தையை சட்டென vijay அவர்கள் கையில் கொடுத்து நீங்கள் தான் பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
தன்னுடைய அதன்படி
அந்த குழந்தையை கையில் ஏந்திய vijay அவர்கள் அந்த குழந்தையை கொஞ்சியதோடு மட்டுமல்லாது அந்த குழந்தைக்கு கயல்விழி என பெயர் சூட்டினார்.
இந்த வீடியோ
தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
tamilaga
vetri kazhaga கட்சி தலைவராக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோது பொதுவெளியில் தன்னுடைய கட்சி தொண்டரின் குழந்தைக்கு vijay அவர்கள் பெயர் சூட்டியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
முதன்முறையாக கட்சி தொண்டரின்.
குழந்தையை தூக்கி கொஞ்சி அந்த குழந்தைக்கு கயல்விழி என பெயர் சூட்டியிருக்கக்கூடிய vijay அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.